சாம் பி செல்லத்துரை அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
கர்த்தர் அன்பு கூர்ந்து விட்டார், அதுதான் உடன்படிக்கை. கர்த்தர் எல்லாவற்றையும் கொடுக்க தீர்மானித்து விட்டார், அதுதான் உடன்படிக்கை. எனக்குள்ளதான் உனக்கு சொந்தம் என்று கர்த்தர் உள்ளத்தில் ஏற்கனவே வைத்து விட்டார், அதுதான் உடன்படிக்கை. அருமையானவர்களை எண்ணி பார்க்க வேண்டும். கர்த்தர் நல்லவர் என்கிற இந்த நிகழ்ச்சியின் மூலமாக தேவனுடைய வார்த்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நிகழ்ச்சியிலே பொருளாதார செழிப்பை குறித்து நாம் போதித்து வருகிறோம். பொருளாதார செழிப்பு தேவன் எவ்வளவு நல்லவர் என்பதை இன்னும் அதிகமாக நமக்கு வெளிப்படுத்தி காட்ட உதவுகிறது என்று நான் நம்புகிறேன். இந்த உலகத்திலே பொருளாதார தேவைகள் என்பது எல்லாருடைய வாழ்க்கையிலும் கிட்டத்தட்ட ஒரு பெரிய பங்கு வகிக்கிறது. பொருளாதார தேவைகள்லையும் கஷ்டங்கள்லையும் சிக்கி கொண்டிருக்கிற மக்கள், கடவுள் ஒருவர் இருக்கிறாரா, அவர் எப்படிப்பட்டவர், என்னை எண்ணி பார்க்கிறாரா, அவருடைய திட்டம் என்ன, நோக்கம் என்ன, வறுமையும் இல்லாமையும் அவருடைய சித்தமா, அவர் அதை விரும்புகிறாரா, அவர்தான் அதை கொடுக்கிறாரா, அல்லது அவர் அதிலிருந்து விடுவிக்கிறாரா என்று இப்படி பல கேள்விகளையும் சந்தேகங்களையும் உள்ளத்திலே அவர்கள் கொண்டிருக்கிறார்கள். பொருளாதார செழிப்பை குறித்து பேசுவதன் மூலமாக, தேவனுடைய வார்த்தையிலிருந்து அதை ஆராய்ந்து பார்ப்பதன் மூலமாக கர்த்தருடைய எண்ணம் என்ன, சித்தம் என்ன, நோக்கம் என்ன என்பதை குறித்து நாம் இன்னும் அதிகமாக அறிந்து கொள்ள முடியும். நம்முடைய உள்ளங்கள் அவருடைய அன்பை இன்னும் அதிகமாக பாராட்டும்படியாக இந்த காரியத்தை நாம் நோக்கி பார்க்க வேண்டும். பொருளாதார செழிப்பை குறித்து கொடுக்கப்படுகிற இந்த போதனையை பல பகுதிகளாய் நாம் பிரித்திருக்கிறோம். முதலாவது பகுதியை தான் இப்பொழுது போதித்து வருகிறோம். முதலாவது பகுதி, பொருளாதார செழிப்பு என்பது தேவன் நம்மை குறித்து வைத்திருக்கிற சித்தமாகவும் இஷ்டமாகவும் இருக்கிறது என்பதை குறித்து நான் போதித்து வருகிறேன். ஆகவே தான் சிருஷ்டிப்பை குறித்து போதித்தேன். சிருஷ்டிப்பிலே நல்லதை மட்டும் சிருஷ்டித்து நல்ல இடத்தை, தோட்டத்தை மனுஷனுக்கென்று உண்டாக்கி, நிறைவான ஒரு பூமியை உண்டாக்கி, அதில் எல்லா நிறைவையும் வைத்து குறைவில்லாத ஒரு வாழ்க்கையை மனுஷனுக்கு தேவன் தந்தார். அது அவருடைய சித்தம். செழிப்பு தான் அவருடைய சித்தம். நிறைவு, ஏராளம், தாராளம் தான் அவருடைய சித்தம் என்பதை அதை எடுத்து காட்டுகிறது. அதற்கு மேலாக எதற்காக மனுஷனை சிருஷ்டித்தார், அவன் எப்படி இருக்க வேண்டும் என்று சிருஷ்டித்தார் என்று பார்த்தோம் என்றால், தம்முடைய சாயலாக சிருஷ்டித்தார். தம்மை போல் இருக்க வேண்டும், ஆண்டு கொள்ள வேண்டும், எல்லாவற்றுக்கும் மேலாக இருக்க வேண்டும் என்பது தேவனுடைய நோக்கமாக இருந்தது. ஆகவே மனுஷன் தேவனைப் போல் இருக்க வேண்டும் என்றால் அவன் தரித்திரனாக இருக்க முடியாது. அவன் செழிக்கிறவனாக இருக்க வேண்டும், நிறைவுள்ளவனாக இருக்க வேண்டும். அதுதான் தேவனுடைய சித்தம். இன்றைக்கு நாம் இந்த உலகத்தில் பார்க்கிற வறுமையும் எல்லா பிரச்சனைகளும் தேவன் கொண்டு வந்தவைகள் அல்ல. இவைகளெல்லாம் பிசாசு இந்த பூமியில் கொண்டு வந்து பாவத்தின் மூலமாக மனுஷரை ஆட்கொள்ளும்படியாக, வேதனைப்படுத்தும்படியாக, அவருடைய வாழ்க்கையை சூன்யமாக்கும்படியாக பிசாசானவன் இந்த உலகத்தில் கொண்டு வந்த தீமைகளில் இதுவும் ஒன்று என்பதை நாம் காண முடிகிறது.
ஆகவே சிருஷ்டிப்பில் பார்த்தோம், தேவனுடைய சித்தம் செழிப்பு தான் என்று. அதன் பிறகு தேவன் ஆபிரகாமோடு பண்ணின உடன்படிக்கை குறித்து பார்த்தோம். அந்த உடன்படிக்கையின் பின்னணியை சொன்னேன். ஆதாம் பாவத்தில் விழுந்து போன பிறகு மனுக்குலமே பாவத்தில் விழுந்து போனது. அவருடைய இருதயம் எல்லாமே அக்கிரமங்களால் நிறைந்திருந்தது என்று வேதம் சொல்லுகிறது. அப்படிப்பட்ட ஒரு பூமியிலே தேவன் மனுஷனிடத்தில் பேசக்கூடிய அளவுக்கு எந்த மனுஷனும் இல்லை. அவரை புரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு எந்த மனுஷனும் அந்த நிலையிலே இல்லை. இருளிலே வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். ஒரு ஆவிக்குரிய அந்தகாரம் அவருடைய மனதையும் அவருடைய இருதயத்தையும் அந்தகாரப்படுத்தி இருந்தது. அந்த நேரத்திலே தேவன் ஒரு மனுஷனை தெரிந்து கொண்டு அந்த மனுஷனுக்கு சகாயம் செய்வதன் மூலம் அவனை எல்லா மனுஷரை காட்டிலும் விசேஷமானவனாய் வைப்பதன் மூலம் எல்லா விதத்திலுமான வாழ வைப்பதன் மூலமாக கடவுள் ஒருவர் இருக்கிறார், அவர் அன்பின் தேவன், நம்மை நேசிக்கிறார், நம்ம ஒரு நோக்கத்துக்காக உண்டாக்கி இருக்கிறார், நாம் அவருக்கு சொந்தமானவர்கள் என்பதை உலகம் பார்த்து அறிந்து கொள்ளும்படியாக அது ஒரு மனுஷனை ஆசீர்வதித்து அவனை ஒரு மனுக்குலத்தின் பிரதிநிதியை போல வைத்து இப்படித்தான் எல்லாரையும் ஆசீர்வதிக்க விரும்புகிறேன் என்று காட்டும்படியாக தான் ஆபிரகாம் என்கிற மனுஷனை தேவன் தெரிந்து கொண்டார் என்று நாம் பார்த்தோம். ஆபிரகாமுடைய சரித்திரம் ஒரு அற்புதமான சரித்திரம். அவன் தேவனை தேடவில்லை, அவன் ஏதோ பெரிய பக்தன் என்று இங்கு சொல்லப்படவில்லை. எங்கேயோ ஒரு மூலையில் கிடந்தவனை கர்த்தர் கிருபையாய் தெரிந்து கொண்டு அவனை கொண்டு வந்து அவனுக்கு சகாயம் பண்ணுகிறார், அவனுக்கு கிருபை காண்பிக்கிறார். ஒரு பிள்ளை இல்லையேன்னு அவன் குறைப்பட்டுக்கிட்டு இருந்தவனை கொண்டு வந்து அவனுக்கு வானத்தின் நட்சத்திரத்தை போல சந்ததியை கொடுப்பேன் என்று வாக்கு பண்ணுகிறார். பூமியின் தூளத்தனையாக உன்னுடைய சந்ததியை ஆக்குவேன் என்று சொல்லுகிறார். அவர் கங்கணம் கட்டி கொள்கிறார் தேவன். அவர் சொல்றார், நான் உன்னை இப்படி ஆக்குவேன், இதை ஆக்குறது என் வேலை. ஏன்னா இப்படி ஆக்கணும்னு தான் ஆதாமை நான் சிருஷ்டித்தேன், இப்படி வைக்கணும்னு தான் ஆதாமை சிருஷ்டித்தேன். அவன் தவறி போனான், அவன் பாவத்தில் விழுந்து போனான், என்னை விட்டு தூரமாக போனான். மனுக்குலமே இன்னைக்கு சீரழிந்து கிடக்கிறது. ஆனால் மனுக்குலம் என்னை அறிந்து கொள்ள வேண்டும், அழிந்து போகக்கூடாது. அவர்கள் என்னை அறிகிற அறிவுக்குள்ளே வர வேண்டும், நான் என்னை வெளிப்படுத்த விரும்புகிறேன் என்று சொல்லி இந்த மனுஷனை எடுத்து தேவன் தீர்மானிக்கிறார் தன்னுடைய உள்ளத்தில், இப்படித்தான் இவனை வைப்பேன் என்று சொல்லி அவர் கங்கணம் கட்டி கொண்டு, நாம் என்ன ஆசைப்படுறது நல்லா இருக்கிறதுக்கு நம்மை விட அவர் ஆசைப்படுகிறார். அதைத்தான் நான் வலியுறுத்த விரும்புகிறேன். நாம் என்ன கேட்கறதுக்கு, நம்ம ஜபம்லாம் ஒன்றுமே கிடையாது. நம்முடைய ஜபத்துக்கு மேலாக அவருடைய உள்ளம், அவருடைய அன்பு, அவருடைய கிருபை, அவருடைய காருண்யம், அவருடைய இரக்கம் மகா பெரியதாக இருக்கிறது. அருமையானவர்களே, இதை புரிந்து கொள்ள வேண்டும். இதை எந்த உள்ளம் புரிந்து கொள்ளுதோ அந்த உள்ளத்திலே சந்தேகத்துக்கு இடமில்லை, வருத்தத்துக்கு இடமில்லை, பயத்துக்கு இடமில்லை. எல்லா தேவைகளும் சந்திக்கப்பட முடியும் என்கிற ஒரு நிச்சயத்துக்கு தான் அங்கே இடம் உண்டாயிருக்கும், விசுவாசத்துக்கு தான் இடம் உண்டாயிருக்கும். ஆகவே தான் ஆபிரகாமை தெரிந்து கொண்டார். இந்த ஆபிரகாமின் சரித்திரம் அற்புதமான ஒன்று. அதை சற்று வாசிக்கிறேன். அவனோடு கூட தேவன் ஒரு உடன்படிக்கை பண்ணினாராம். இவன் யார், கர்த்தர் யார்? ஒரு சாதாரண மனுஷன், எங்கேயோ இருளில் கடவுளை கூட தெரியாமல் வாழ்ந்து கொண்டு வந்தவன். அவனை கூப்பிட்டு அவனோடு உடன்படிக்கை பண்ணார் என்று ஆதியாகமம் 15ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். அந்நாளிலே கர்த்தர் ஆபிரகாமோடு கூட உடன்படிக்கை பண்ணி என்று எழுதப்பட்டிருக்கிறது. 21ஆம் வசனம் சொல்லுகிறது, இந்த தேசத்தை உனக்கு சந்ததிக்கு கொடுத்தேன் என்று அவனிடத்தில் சொன்னாராம், உடன்படிக்கை பண்ணி.
பிள்ளை கொடுக்குறேன்றது மட்டுமல்ல, சந்ததியை பெருசாக்குறேன்னு சொன்னது மட்டுமல்ல, ஆசீர்வதிப்பேன்னு சொன்னது மட்டுமல்ல, ஒரு தேசத்தையே தர்றேன்னு சொன்னார். நான் மறுபடியும் மறுபடியும் சொல்லுகிறேன், அவன் ஒன்றும் கேட்கல. அவன் கேட்டது கொஞ்சம், ஆனால் இவர் கொடுக்க போறேன்னு சொல்றது நிறைய. அவன் இவ்வளோ போதுன்றான், ஆனால் இவர் சொல்லுகிறார், இல்லை இல்லை, இவ்வளோ போதாது உனக்கு, எனக்கு தெரியும் உனக்கு எவ்வளவு போதும்னு, என்னுடைய ஐஸ்வர்யத்தின்படி தான் உன்னுடைய தேவையை சந்திப்பேன், அதனால் உனக்கு நிறைவாய் நான் கொடுக்க விரும்புகிறேன் என்று சொல்லி அப்படி அவனுக்கு தருவேன் என்று சொல்லி வாக்கு பண்ணி ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறார். இந்த உடன்படிக்கையில் சில மேன்மைகள் இருக்கிறது. அதுதான் வெளிக்கொண்டு வர நான் இங்கே முயற்சித்து கொண்டிருக்கிறேன். இந்த உடன்படிக்கை எப்படி பண்ணப்பட்டது? அவர் சொல்லுகிறார், ஆட்டு கிடாரியை கொண்டு வா என்று சொல்லி அதை வெட்டி அதன் ரத்தத்தை சிந்தி அதன் அடிப்படையில் ஒரு உடன்படிக்கை தேவன் பண்ணுகிறார். அந்த அர்த்தம் என்ன? ஜீவனை முன்னிட்டு உனக்கு சொல்லுகிறேன், இதை நான் செய்வேன். ஜீவனை முன்னிட்டு உனக்கு நான் சொல்லுகிறேன், இப்படியே நான் செய்வேன் என்று. புதிய உடன்படிக்கை வித்தியாசமானதில்லை, அதனுடைய நிழலாட்டம் தான் இது. புதிய உடன்படிக்கை என்ன? தேவன் தம்முடைய சொந்த குமாரனையே கொடுத்தார், ஆட்டு கிடாரியே அல்ல. தேவன் தன்னுடைய சொந்த குமாரனை வானத்திலிருந்து கீழே அனுப்பி, பூலோகத்துக்கு அனுப்பி, சிலுவையில் அவரை ரத்தம் சிந்த வைத்து, நம்முடைய பாவங்களை அவர் மீது வைத்து, அவர் அதை எடுத்துக்கொண்டு நமக்கு நீதியையும், அவர் நம்முடைய சாபத்தை எடுத்துக்கொண்டு நமக்கு ஆசீர்வாதத்தையும், நம்முடைய தரித்திரத்தை அவர் எடுத்துக்கொண்டு நமக்கு மேன்மையும் அவர் கொடுத்தார், நிறைவை அவர் கொடுத்தார் என்று தான் வேதவசனம் சொல்லுகிறது. இதை பற்றியெல்லாம் நாம் பார்க்க போகிறோம். இந்த உடன்படிக்கை, தேவன் ஆபிரகாமோடு பண்ண உடன்படிக்கையில் 4 காரியங்கள் இருக்கிறது, 4 அம்சங்கள். அதை ஆபிரகாமுடைய வாழ்க்கையிலும் அவனுடைய சந்ததியாருடைய வாழ்க்கையிலும் நிறைவேறுவதை பார்க்கிறோம். அவருடைய சரித்திரத்தை நாம் ஆராயப் போகிறோம். ஆபிரகாமுடைய சரித்திரத்தை பார்க்கும்போது இந்த உடன்படிக்கையின் 4 அம்சங்கள் எப்படி தெளிவாய் அங்கே காணப்படுகிறது என்பதை பார்க்கிறோம். இந்த 4 அம்சங்கள் என்ன? ஒன்று, God is the initiator. கர்த்தர் தான் இந்த உடன்படிக்கையை ஆரம்பித்து வைக்கிறவர். இவனுக்கு என்ன தெரியும்? இவன் கடவுளே தேடலை, கடவுளை தேடணுங்கிற ஒரு உணர்வு கூட இருந்திருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏனென்றால் அந்தகாரம், இருளிலே இருக்கிறான். அவன் புத்தி அந்தகாரப்பட்டிருக்கிறது, இருதயம் அந்தகாரப்பட்டிருக்கிறது. கடவுளை அறியாத ஒரு மனுஷன். கடவுள் வந்து அவனிடத்தில் பேசுகிறார், கடவுள் அவனை தேடி கண்டுபிடிக்கிறார், கடவுள் அவனை தெரிந்தெடுக்கிறார், கடவுள் அவனோடு இடைபடுகிறார். இதுதான் God is the initiator என்று சொல்கிறோம். அங்கேயே தேவனுடைய அன்பு விளங்குகிறது. ஏன்? அப்படி கிருபை பாருங்க, அவருடைய கிருபை, அவருடைய இரக்கம், அவருடைய அன்பு இங்கே வெளிப்படுகிறது என்பதை பார்க்கிறோம். தான் God is the initiator. ரெண்டாவது, கர்த்தர் பெரியவர், ஆபிரகாம் ஒரு சிறியவன். சிறியவன் தான் பெரியவரிடத்தில் ஓடி போய் அண்டி கொள்வான், உடன்படிக்கை கொண்டு பண்ணி கொண்டு தன்னுடைய பாதுகாப்புக்காக அப்படி ஒரு நட்பை ஏற்படுத்தி கொள்வான். அந்த காலங்களிலே அது மிகவும் சகஜம். ஆனால் இங்கே மகா பெரியவர், பெரியவர்னா சாதாரண பெரியவர் அல்ல, வானத்தை பூமி உண்டாக்குன தேவன், அதுக்கெல்லாம் சொந்தக்காரர் அவர். அவர் சர்வ வல்லமுள்ள தேவன், மனுஷன் அவருக்கு தேவையே கிடையாது.
போன்ட்டு போயிடலாம், நீ பாவம் செய்த இது உன்னுடைய தண்டனைன்ட்டு போயிடலாம். ஆனால் அவர் தேடி வருகிறார். பெரியவர் சிறியவனிடத்தில் வந்து வா என்று அழைத்து அவனை கூப்பிட்டு சேர்த்து கொண்டு அவனுக்கு சகாயம் பண்ணி அவனோடு உடன்படிக்கை பண்ணுகிறார். மூன்றாவது உடன்படிக்கையின் சாராம்சம் என்னவென்றால், என்னுடையதெல்லாம் உனக்கு தருகிறேன், உன்னுடையதெல்லாம் நான் எடுத்துக்கிறேன் என்று சொல்கிறார். இப்போ ரெண்டு மனுஷர்கள் உடன்படிக்கை பண்ணி கொள்ளும்போது அப்படி சொல்வதில் நியாயம். ஏன்னா நான் கொஞ்சம் தர முடியும், என்னோட உடன்படிக்கை செய்து கொள்கிறவரும் எனக்கு ஏதாவது தர முடியும், நம்ம ரெண்டு பேரும் பங்கு போட்டுக்கலாம். என்னிடத்துலேருந்து ஏதாவது அவனுக்கு கிடைக்கும், அவனிடத்துலேருந்து எனக்கு ஏதாவது கிடைக்கும். ஆனால் கடவுளும் ஆபிரகாமும் பண்ணிக்கொள்ளும்போது உடன்படிக்கை, அதில் யாருக்கு லாபம்? நான் சொல்லுகிறேன், கர்த்தருக்கு அதில் எந்த லாபமும் கிடையாது. ஏனென்று சொன்னால் கர்த்தருக்கு இவனிடத்திலிருந்து ஒன்றும் கிடைக்க போகிறதில்லை. இவன் என்னத்தை கொண்டு வருவான் கர்த்தருக்கு? உலகத்திலே பெரிய ஐஸ்வர்யவான் கூட கடவுளுக்கு ஒன்றும் தந்துட முடியாது. அவன் நாசியில் இருக்கிற சுவாசம் கூட தேவனிடத்திலிருந்து வந்தது. அவனிடத்தில் ஒன்றும் இல்லை, அவன் ஒன்றும் கொண்டு வரலை, அவன் ஒன்றும் தர முடியாது. கடவுள் தான் அவனுக்கு தரணும். அவனிடத்தில் என்ன இருக்குது? நான் சொல்கிறேன் என்ன இருக்குதுன்னு, பயம் இருக்குது, சந்தேகம் இருக்குது, பிரச்சனை இருக்குது, இல்லாமல் இருக்குது, வறுமை இருக்குது, வியாதி இருக்குது, நோய் இருக்குது. கர்த்தர் சொல்கிறாரு, அதெல்லாம் என்கிட்ட கொடு, நான் எடுத்துக்கிறேன். அதுதான் சிலுவையில் நடந்தது பாருங்கள். அதையெல்லாம் இயேசு எடுத்துக்கொண்டு தன்னுடையதெல்லாம் அவனுக்கு கொடுக்கிறார். அது என்ன? தம்முடைய நீதி, பாவ மன்னிப்பு, பிள்ளை என்கிற ஸ்தானம், எல்லாவற்றையும், எல்லா அதிகாரத்தையும் அந்தஸ்தையும் மரியாதையும் தேவனிடத்தில் நிற்கக்கூடிய ஒரு தகுதியை மனுஷனுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறார். இப்படி தான் அந்த உடன்படிக்கையில் நடந்தது. தேவன் சொல்கிறார், என்னுடையதெல்லாம் உன்னுடையது, உன்னுடையதெல்லாம் என்னுடையது. அப்போ ஆபிரகாம் இனி பலவீனன் அல்ல, ஆபிரகாம் இனி ஒன்றுமில்லாதவன் அல்ல, ஆபிரகாம் இனி ஏழை அல்ல, ஆபிரகாம் இனி பயப்படுகிறவன் அல்ல, ஆபிரகாம் இனி சாதாரண மனுஷன் அல்ல. ஏனென்றால் தேவனுடையதெல்லாம் இவனுடையது ஆகிவிட்டது. இதுதான் உடன்படிக்கையினுடைய மேன்மை. நான்காவது காரியம், இந்த உடன்படிக்கை ஒரு மாறாத உடன்படிக்கை. ஏன்? ரத்தம் சிந்தி ஜீவனை விட்டு அப்படி பண்ண உடன்படிக்கை அவ்வளோ சீரியஸ் விவகாரம் இது. கர்த்தர் இதை லேசில் விட்டுறது இல்லை. எந்த மனுஷனுமே அந்த காலத்தில் உடன்படிக்கை லேசாக எண்ணது கிடையாது. அவ்வளவு ஒரு கனமான ஒரு காரியம் உடன்படிக்கை என்பது. கர்த்தர் சொல்கிறார், வானம் பூமி ஒளிந்து போகும், அப்போ கூட என்னுடைய வார்த்தை ஒழியாது. என்னுடைய வார்த்தையில் நான் சொல்லியிருக்கிறேன், உனக்கு வாக்கு பண்ணியிருக்கிறேன், நிச்சயமாக செய்வேன். வார்த்தை மட்டும் இல்லை, என்னுடைய குமாரனை அனுப்பி ரத்தம் சிந்த வைத்து மரிக்கச் செய்து உயிரோடு எழுப்பியிருக்கிறேன், இவ்வளவு பண்ணியிருக்கிறேன், இதன் அடிப்படையில் உடன்படிக்கை பண்ணியிருக்கேன், மாறவே மாட்டேன். அதுதான் வேத புஸ்தகம், அதுதான் உடன்படிக்கை. மாறாத உடன்படிக்கை, எந்த சூழ்நிலையிலும் இது மாறாது. இதுதான் எடுத்து காண்பித்துக் கொண்டு வருகிறேன். ஆபிரகாமுடைய சரித்திரத்தை கொஞ்சம் பார்த்தோம். எப்படி பஞ்ச நேரத்திலும் அவன் பயந்து கொண்டு எகிப்துக்கு போகிறான். போகிற இடத்துல பயம், மனைவி எடுத்துக்குவாங்களோன்னு. அவ்வளோ பயத்தின் மத்தியிலும் இல்லாமையின் மத்தியிலும் தேவன் அவனை ஆசீர்வதித்து அவனுக்கு சகாயம் பண்ணி சூழ்நிலையெல்லாம் அவனுக்கு சாதகமாக ஆக்கி அந்த ராஜாவின் கையிலிருந்து ஆடு மாடுகளையும் வெள்ளியும் பொன்னையும் கழுதைகளையும் அந்த காலத்தில் சொத்துன்னு எண்ணப்பட்ட அத்தனை எல்லாத்தையும் அவனுக்கு கொடுத்து அவனுக்கு ஒரு பெரிய மரியாதையும் அந்தஸ்தையும் உண்டாக்கி அவனை பார்த்து அந்த ராஜாவும் குடும்பத்தாரும் பயப்படுகிற அளவுக்கு பண்ணி அவங்க எல்லாம் அவனை வழி அனுப்பி விடுறாங்க, போயிட்டு வான்னு சொல்லி. வெறுங்கையோடு போனவன் வெளியே வரும்போது அவன் சீமானாக இருந்தான் என்று வாசிக்கிறோம். கர்த்தருடைய தயவு ஒரு மனுஷன் பேரில் இருக்குமானால், ஒரு உடன்படிக்கையின் மனுஷன் ஒருவன் இருப்பான் என்றால் அவனை விட பாக்கியவான் ஒரு மனுஷன் இருக்க முடியாது. நான் சொல்லுகிறேன், இயேசுவை நம்பி இயேசுவை ஏற்றுக்கொண்டு தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற யாவரும் உடன்படிக்கையின் மக்களாக இருக்கிறார்கள். தேவன் அவர்களை கண்ணோக்கி பார்க்கிறார், உடன்படிக்கையின் அடிப்படையில் ஆசீர்வதிக்கிறார். ஆகவே இன்னொரு சம்பவத்தையும் நான் சுட்டி காண்பிக்க விரும்புகிறேன் இதில். அது என்னவென்றால், 14ஆம் அதிகாரத்திலே நாம் அதை குறித்து வாசிக்கிறோம். வாசிக்கிறதுக்கு முன்னால் சில சந்தர்ப்ப சூழ்நிலைகளெல்லாம் எடுத்து சொல்ல விரும்புகிறேன். லோத்தும் ஆபிராமும் எகிப்திலிருந்து வெளியே வந்து சீமான்களாக இருந்தார்கள். அவருடைய ஆஸ்தி பூமி தாங்கக்கூடாத அளவுக்கு இருந்தது. ரெண்டு பேரும் பிரிஞ்சு போயிட்டாங்க. ஏனென்று சொன்னால் ரொம்ப அதிகம், அவர்களுக்குள்ள பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு தனியாக பிரிஞ்சு போகிறார்கள். ஆளுக்கு ஒரு மூலையில் இருக்கிறாங்க. லோத் என்பவன் சோதோம் என்கிற பட்டணத்தில் போய் குடியேறுகிறான். அங்கே சில ராஜாக்கள் யுத்தம் பண்ண வந்து ஒரு சண்டை மூண்டு அங்கே அவர்கள் அந்த தேசத்தை மேற்கொண்டு சூறையாடி பொருட்களை மட்டுமல்ல, வெள்ளியும் பொன்னையும் மட்டுமல்ல, பிள்ளைகளையும் பெண்களையும் ஆண்களையும் எல்லாரையும் சிறைப்பிடித்து கொண்டு போயிட்டார்கள் அடிமைகளாக. அந்த காலத்தில் அது ரொம்ப சகஜமாக நடக்கிற ஒரு காரியம். கொண்டு போன உடனே ஆபிரகாமுக்கு செய்தி வருகிறது, என்னுடைய சகோதரன் மகன் லோத்து அப்படி கொண்டு போயிட்டார்கள், அவர்களெல்லாம் சிறைப்படுத்தி கொண்டு போகப்பட்டார்கள் என்று சொல்லி செய்தி வந்த உடனே ஆபிரகாம் 300 சொச்சம் பேர் அவனிடத்தில் இருந்த ஆட்களை எடுத்து அவர்களை யுத்தத்துக்கென்று அவன் ஆயத்தம் பண்ணி அந்த ராஜாக்களுக்கு எதிராக யுத்தம் பண்ண போகிறான். எப்படி பாருங்க, ஒரு உடன்படிக்கையின் மகன் அவன் எப்படி இருக்கிறான் பாருங்க. ராஜா அவங்களுக்கு நேராக யுத்தம் பண்ண போகிறான். போனது மட்டும் இல்லை, போய் எங்கள் கர்த்தர் அவனுக்கு ஜெயம் தர்றாரு. அவர்களை துரத்தி விரட்டி அவர் மேலே விழுந்து அவர்களை மேற்கொள்ளுகிறான் என்று வேதவசனம் எழுதியிருக்குது. இவனுடைய பலத்தை அவர்களால் தாங்க முடியல. அப்படியே அவர்களை ஒன்றுமில்லாமலாக்கி 16ஆம் வசனம் சொல்லுகிறது, 14ஆம் அதிகாரத்தில் சகல பொருள்களையும் திருப்பி கொண்டு வந்தான் என்று எழுதியிருக்கிறது. தன் சகோதரனாகிய லோத்தையும் அவனுடைய பொருள்களையும் ஸ்திரீகளையும் ஜனங்களையும் திருப்பி கொண்டு வந்தான். எல்லா பொருளையும் கொண்டு வந்தான், லோத்தையும் அவனுடைய பொருளையும் கொண்டு வந்தான் என்று எழுதியிருக்கிறது. கொண்டு வந்த பிறகு நாம் வாசிக்கிறோம் 21ஆம் வசனத்திலே, சோதோமின் ராஜா ஆபிரகாமை நோக்கி, ஜனங்களை எனக்கு தாரும், பொருள்களை நீர் எடுத்துக்கொள்ளும் என்றான். 21ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன சொல்லுகிறான்? எங்களுக்காக நீர் சண்டை போட்டு இவ்வளோ தூரம் வெற்றியை பெற்று தந்திருக்கிறீர், எல்லாம் பொருள்லாம் வைத்துக்கும், வெள்ளியும் பொண்ணு எல்லாம் குவிச்சு கிடந்திருக்கும்னு நினைக்கிறேன். குவிச்சு கிடந்த அந்த மத்தியில் நின்று கொண்டு அவன் சொல்லுகிறான், எல்லாம் உங்களுது, நீங்கள் எடுத்துக்கங்க, எங்களுக்கு வெறும் எங்களுடைய பிள்ளைகளையும் எங்களுடைய மனைவிகளையும் எங்களுடைய வீட்டாரையும் மட்டும் கொடுங்க போதும் என்று சொல்லுகிறான்.
ஏனென்றால் ஆபிரகாம் தான் ஜெயித்து கொடுத்திருக்கிறான் அவங்களுக்கு. அதற்கு ஆபிரகாம் 22ஆம் வசனம், சோதோமின் ராஜாவை பார்த்து, ஆபிரகாமை ஐஸ்வர்யவானாக்கினேன் என்று நீர் சொல்லாதபடிக்கு நான் ஒரு சரட்டையாகிலும் பாதரட்சியின் வாரையாகிலும் உமக்கு உண்டானவைகளில் யாதொன்றையாகிலும் எடுத்துக்கொள்ளேன் என்று வானத்தையும் பூமியும் உடையவராகிய உன்னதமான தேவனாகிய கர்த்தருக்கு நேராக என் கையை உயர்த்துகிறேன். வாலிபர் சாப்பிட்டது போக என்னுடனே வந்த ஆனேர், எஸ்கோல், மம்ரே என்னும் புருஷருடைய பங்கு மாத்திரமே வர வேண்டும், இவர்கள் தங்கள் பங்கை எடுத்துக்கொள்ளட்டும் என்றான். அவன் சொல்கிறான், எனக்கு ஒன்றும் வேணாம், என் கூட வந்த ஆட்கள் அவர்கள் சாப்பாட்டு செலவு மற்ற காரியங்கள் அவர்கள் எடுத்துக்கொள்ளட்டும், அவங்க ஏதாவது வேணா எடுத்துக்கிட்டு, தான் ஒன்றுமே எடுத்துக்கொள்ள மாட்டேன். என்ன நீ பணக்காரனாக்கணும் நாளைக்கு உன்னுடைய வாயிலிருந்து வரக்கூடாது. ஏனென்றால் நான் ஒன்றும் இல்லாமல் கிடந்தவன், எங்கேயோ ஒரு தூரத்தில் கடவுளை அறியாமல் இருந்தவன். இந்த ஜீவனுள்ள அற்புதமான தேவன் என்னை தேடி வந்து தம்முடைய அன்பை காண்பித்து என்னை இவ்வளவு ஆளாக்கி என்னை இவ்வளவு ஆசீர்வதித்து என்னை மேன்மைப்படுத்தி இப்படி வச்சிருக்காரு. அவருடைய தயையும் அவருடைய கிருபையும் நான் எத்தனையோ முறை என்னுடைய வாழ்க்கையில் அனுபவித்திருக்கிறேன், ருசி பார்த்திருக்கிறேன். அவர் நல்லவர் என்பதை நான் புரிந்து கொண்டிருக்கிறேன், அற்புதமானவர் என்பதை அறிந்து கொண்டிருக்கிறேன். ஆகையால் எனக்கு ஏதாவது வந்து கிடைக்கணும்னா அது கடவுளத்திலிருந்து தான் வந்து கிடைக்கணும். எத்தனை பேர் அப்படி நம்புறீங்கன்னு தெரியல. எனக்கு ஏதாவது ஒன்று இன்றைக்கு வந்து கிடைக்க வேண்டும் என்றால் என் வாழ்க்கையில் நன்மை வந்து கிடைக்கணுமா, கடவுள் எனக்கு அதை உண்டாக்கி தரட்டும். அது கடவுளத்திலிருந்து வரட்டும், மனுஷனத்திலிருந்து வர வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவன் சொல்லுகிறான். ஒரு சரட்டை ஆகிலும் ஒரு பாதரட்சியின் வாரையாகிலும் நான் எடுத்துக்கொள்ளப் போவதில்லை என்று சொல்லுகிறான். ஒன்றையுமே எடுத்துக்கொள்ள மாட்டேன் என்று சொல்லுகிறான். எப்பேற்பட்ட ஒரு லெசன் அவன் கற்றுருக்கான் பாருங்க, ஒரு பாடம் கர்த்தரை குறித்து. அருமையானவர்களே, விசுவாசிகள் ஒவ்வொருவரும் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு காரியம், ஒரே தீர்மானமாக இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் ஒரு லட்சியத்தை உடையவர்களாக இருக்க வேண்டும். அது என்ன? எனக்கு கர்த்தர் கொடுப்பார், நான் மனுஷனை நம்பி இல்லை, கர்த்தரை நம்பி இருக்கிறேன். கர்த்தர் எனக்கு சகாயர், கர்த்தர் என்னுடைய தேவன், அவர் ஜீவனுள்ள தேவன், அவரை நான் அறிந்து வைத்திருக்கிறேன். என்னுடைய தேவையை அவர் சந்திப்பார், அவர் என்னோடு கூட இருக்கிறார். அவருடைய உடன்படிக்கை எனக்குள்ளே கிரியை செய்து கொண்டிருக்கிறது. அவருடைய உடன்படிக்கை என் காரியங்களை வாய்க்க பண்ணுகிறது. பாருங்கள், உடன்படிக்கை தான் எல்லாத்துக்குமே அஸ்திபாரம். ஜபத்துக்கு அஸ்திபாரம் என்ன? உடன்படிக்கை. நான் ஏதோ கண்ணீர் விட்டு கதறினதுனால கர்த்தர் கேட்கறது இல்லை, உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார். தன்னுடைய குமாரனுடைய ரத்தத்தினாலே ஜீவனை கொண்டு உடன்படிக்கை செய்யப்பட்டிருக்கிறது. அதனால தான் என்னுடைய ஜபம் இன்றைக்கு வல்லமை மிக்க ஜபமாக இருக்குது. நான் கேட்டால் கிடைக்கும் சொல்லுகிறார். நீ கேட்டுக்கொள்கிறது எதுவோ அது உனக்கு தரப்படும். ஏன், எதுக்கு வானம் என்னுடைய ஜபத்தை கேட்க வேண்டும், பரலோகம் திறக்கப்பட வேண்டும், எதுக்கு ஆண்டவர் காது கொடுத்து கேட்க வேண்டும்? நான் யார், அவர் யார்? அப்படி பார்த்தா நான் பாவத்தில் விழுந்து கிடந்து ஒன்றுமில்லாமல் கிடந்தவனாச்சே. என்னுடைய ஜபத்தை கர்த்தர் ஏன் கேட்க வேண்டும்? என்னை ஏன் அவர் ரட்சிக்க வேண்டும்? என்னை ஏன் சொந்தமாக்க வேண்டும்? நான் கேட்குறத எல்லாற்றையும் ஏன் தர்றேன்னு சொல்ல வேண்டும்? ஏன் தர்றேன்னா அதான் சொல்கிறார், அதான் உடன்படிக்கை. எனக்குள்ளதெல்லாம் உன்னுடையது, அப்போ நீ எது வேணா கேளு, உன் தேவன் வந்து தான் எனக்கு ஆள் விட்டு அனுப்பு, கேளு. அதான் உடன்படிக்கை. நாம் வந்து நம்ம ஜபத்தில் மேன்மை பாராட்டுறோம், உடன்படிக்கையில் மேன்மை பாராட்ட வேண்டும்.
உடன்படிக்கை இல்லைன்னா ஜெபம் ஒன்றும் கிடையாது. உடன்படிக்கை இல்லைன்னா நான் இன்றைக்கெல்லாம் அழுது புரண்டலாம், இன்றைக்கெல்லாம் கேட்கலாம், இன்றைக்கெல்லாம் கூப்பாடு போடலாம். அது வெறும் ஒரு ரிலீஜியஸ் எக்ஸசைஸாக தான் இருக்குமோ ஒழிய, ஒரு கூப்பாடாகவும் கூச்சலாகவும் தான் இருக்கும் ஒழிய, அது ஒரு ஆவிக்குரிய ஒன்றாக இருக்காது. தேவனிடத்திலிருந்து ஒரு நன்மை எனக்கு பெற்றுத்தராது. எண்ணி பார்க்க வேண்டும் அருமையானவர்களே. எல்லாம் உடன்படிக்கையில் தான் இருக்குது. ரொம்ப முக்கியம் பாருங்கள், செழிப்பு கூட உடன்படிக்கையில் தான் இருக்குது. நான் ஏன் செழிக்க வேண்டும்? நான் ஏன் செழிப்பாக இருக்க வேண்டும்? செழிப்பு எப்படி எனக்கு சாத்தியம்? ஏதோ நான் விரும்புகிறதுனாலையா? நான் கேட்கறதுனாலையா? இல்லை, நான் ஏன் விரும்புகிறேன்? உடன்படிக்கையின் மகன் நான், அதனால் நான் விரும்ப வேணும். அதை நான் விரும்பலைன்னா அது கர்த்தருக்கு கனம் பண்ணுறது கிடையாது நான் என்று அர்த்தமாகிறது. அவர் விரும்புகிறத நான் விரும்பணுமே, அதுதானே கர்த்தரை கனம் பண்ணுகிற விதம். அவர் என்ன கேட்க சொல்கிறாரோ அதுதானே கேட்கணும். என்னுடைய வாழ்க்கையில் நான் எப்படி வாழ வேணும் என்று அவர் எப்படி விரும்புகிறாரோ அதைத்தானே நான் விரும்ப வேணும். அதுதானே என்னுடைய ஜெபமாக இருக்க வேண்டும். இப்படித்தானே நான் கர்த்தரை கனம் பண்ண முடியும். ஆகவே ஏதோ நான் விரும்பினேன், எனக்கு இஷ்டம் அப்படின்றல்ல, கர்த்தருக்கு இஷ்டம். அது என்னை உண்டாக்கின தேவனுடைய விருப்பமும் சித்தமுமாய் அது இருக்கிறது. ஆகவே நான் கேட்கிறேன், ஆகவே நான் பெற்றுக்கொள்கிறேன். எல்லாத்தினுடைய அடிப்படை பாருங்க, உடன்படிக்கையாக இருக்கிறது. ஆகவே தான் இதை சொல்கிறேன், கர்த்தருடைய விருப்பமும் இஷ்டமும் நம்முடைய செழிப்பு. அதை உடன்படிக்கையின் மூலமாக வெளிப்படுத்துகிறார். உடன்படிக்கைன்னா அவர் கங்கணம் கட்டிக்கிறார், இப்படித்தான் நீ இருக்க வேண்டும், மற்றவர்களை போல இருக்காது, இப்படி இரு என்று சொல்லி அவர் சொல்லுகிறார் ஆபிரகாமுக்கு. அவன் சொல்கிறான், ஒரு ஆள்கிட்டையும் நான் கையை நீட்டி வாங்க மாட்டேன், கர்த்தர் எனக்கு தருவார் என்று சொல்லுகிறான். இதுக்கு பின்னணியில் ஒன்று இருக்குது பாருங்கள், அதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இவன் அங்கிருந்து வரும்போது, யுத்தத்தை ஜெயித்து விட்டு வரும்போது 18ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம், உன்னதமான தேவனுடைய ஆசாரியனாக இருந்த சாலேமின் ராஜாவாகிய மெல்கிசேதேக்கு அப்பமும் திராட்சையும் கொண்டு வந்து ஆபிரகாமை ஆசீர்வதித்து, வானத்தையும் பூமியும் உடையவராகிய உன்னதமான தேவனுடைய ஆசீர்வாதம் ஆபிரகாமுக்கு உண்டாவதாக, உன் சத்துருக்களை உன் கையில் ஒப்பு கொடுத்த உன்னதமான தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று சொன்னான்.
ரசமும்
அவனுக்கு ஆபிரகாம் எல்லாவற்றிலும் தசமமாக கொடுத்தான். இதுதான் பின்னணி. இந்த பின்னணியில தான் பிறகு ஆபிரகாம் சொல்கிறான், இல்லை இல்லை, என்ன பணக்காரனாக்குன்னு நாளைக்கு சொல்லக்கூடாது, உன்னிடத்துல சரட்டையாகலும் பாதரட்சின் வார கூட நான் எடுக்க மாட்டேன், எதையுமே எடுக்க மாட்டேன் போ. எந்த பின்னணி? சாலேமின் ராஜாவாகிய ஒருவன் வந்து புறப்பட்டு வந்து ஆபிரகாமை வழியிலே சந்தித்து ஜெயித்துட்டு ஏராளமான வெள்ளியும் பொன்னையும் கொண்டு வந்து எல்லாத்தையும் மீட்டு கொண்டு வர்ற ஆபிரகாமை பார்த்து சொல்லுகிறான். அந்த நேரத்தில் எப்படி இருந்திருக்கும் பாருங்க, வெள்ளியும் பொண்ணும் குவிஞ்சு கிடக்குது. எந்த ஒரு மனுஷனுக்கு யோசனை வரும். நம்ம ஊரில் சொல்கிறாங்க இல்லையா, காற்றுள்ள போதே தூற்றி கொள்னு. இப்போவே ஒரு கை பாத்திரலாம், எதுக்கு இதெல்லாம் போட்டு வைப்போம், நமக்கு நாளைக்கு உதவும், அப்படி தான் யோசனை தோணும். அந்த நேரம் பார்த்து சாலேமின் ராஜா வந்து சொல்கிறாருப்பா, நீ விசேஷமான மனிதன், இந்த உலகத்தில் இருக்கவங்களை போல இருக்காது. நீ யார் சொல்லுகிறான், உன்னுடைய தேவன் உன்னதமான தேவன். அதான் முதல் காரியம். உன்னுடைய தேவன் உன்னதமான தேவன், அவர் மகா பெரிய தேவனப்பா, நீ யாருன்னு ஞாபகம் வைத்துக்கொள். நான் சொல்லுகிறேன், தேவன் யார் என்பதை நான் ஞாபகம் வைத்துக் கொள்ளும்போது வேற எதுவுமே பெருசாக தெரியாது, வேற எதுவும் கவர்ச்சிக்க முடியாது. நம்ம வேறு எதுவும் நம்முடைய மரியாதையும் நம்முடைய கவனத்தையும் ஈர்க்க முடியாது. நாம் உன்னதமான தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். அதை கவனத்தில் வைக்க வேண்டும். அதை நினைவுபடுத்தும்படியாக தான் இவன் வருகிறான், பேசுகிறான். உன்னதமான தேவன் உன்னுடைய தேவன் என்று சொல்கிறான். ரெண்டாவது, வானத்தையும் பூமியும் உடையவராகிய தேவன் என்று சொல்லுகிறான். ரொம்ப முக்கியம் பாருங்க. உன்னுடைய தேவன் உன்னதமான தேவன் மட்டுமல்ல, ஏதோ அங்கே உட்கார்ந்திருக்காரு பெரியவர் என்று மட்டுமல்ல, வானத்துக்கும் பூமிக்கும் அவர் தான் சொந்தக்காரர். உனக்கு என்ன குறைச்சல், உனக்கு என்ன இல்லைங்கிற அவர் உன்னுடைய தேவனாக இருக்கும்போது அவரே உன்னிடத்தில் வந்து நட்பை ஏற்படுத்தி கொண்டு ஒரு உடன்படிக்கையை ஏற்படுத்தி கொண்டு என்னுடையதெல்லாம் உன்னுடையது என்று சொல்லி இருக்கும்போது உனக்கு என்ன குறைச்சல்? அதான் அங்கே அர்த்தம். வானத்தையும் பூமி உடையவராகிய தேவன். அப்போ வானத்தையும் பூமி உடையவராக ஒரு தேவன் இருக்கிறாரு, அவர் என்னோட உடன்படிக்கையில் இருக்கிறாரு, அவர் என்னுடைய தேவன் என்று நினைக்கும் போது ஒரு மனுஷனுக்கு என்ன ஆகுது? வெள்ளியும் பொண்ணெல்லாம் நத்திங் போல தெரியுது. இந்த உலகத்தின் எல்லாமே ஒன்றுமே இல்லை போல தெரியுது. அவனுக்கு தேவன் தான் பெரியவர் போல தெரியுது. அவரே எனக்கு நண்பராக இருக்கும்போது, அவரே எனக்கு வேண்டியவராக இருக்கும்போது, உடன்படிக்கையில் என்னோடு இருக்கும்போது நான் எதற்கு கவலைப்பட வேண்டும்? எந்த தேவை என்னுடைய வாழ்க்கையை அது அச்சுறுத்த முடியும் என்று ஒரு மனுஷன் நினைக்க ஆரம்பித்து விடுகிறான். உன்னதமான தேவன், வானத்தின் பூமியும் உடையவராக இருக்கிற தேவன். மூன்றாவது காரியம், உன் சத்துருக்களை உன்னிடத்தில் ஒப்பு கொடுத்த தேவன், எல்லாவற்றையும் உனக்கு வெற்றியை கொடுத்த தேவன். ஒரு யுத்தத்துக்கு போகிறான். உடன்படிக்கையின் பிள்ளை என்று சொன்னால் கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார், இந்த உலகத்தில் என்ன எந்த சூழ்நிலையும் ஜெயிக்க முடியாது, பயம் இல்லை என்று எண்ணுகிற ஒரு மனுஷன். உடன்படிக்கை குறித்த உணர்வு உள்ளே ஏற்படும் போது விசுவாசம் உள்ளே வருகிறது, தைரியம் உண்டாகிறது. பாருங்கள், அநேக விசுவாசிகள் இன்றைக்கு விசுவாசம் இல்லை, தைரியம் இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணம் என்னவென்றால் இப்படிப்பட்ட சத்தியங்கள் உள்ளத்தில் ஆழமாய் இன்னும் பதியவில்லை. உடன்படிக்கை குறித்து அவர்கள் கேள்விப்பட்டதில்லை, இந்த உடன்படிக்கையின் மேன்மை அவர்கள் அறிந்ததில்லை, அந்த வெளிச்சத்தில் இந்த வசனங்களை வாசித்து பார்த்ததில்லை, புரிந்து கொண்டதில்லை. ஆபிரகாமுக்கு நடக்கிறதெல்லாம் என்ன? கர்த்தர் அவனை உடன்படிக்கையின் ரீதியில் பார்க்கிறார். கர்த்தர் மனசு வச்சுட்டார், இவனோட நான் உடன்படிக்கை பண்ண போகிறேன், இவனோட உடன்படிக்கை ஏற்படுத்த போகிறேன், இவன் என்னுடைய ஆள், நான் இவனை தெரிந்து கொண்டேன். கர்த்தரை பொறுத்த வரைக்கும் அவருடைய மனதில் உடன்படிக்கையெல்லாம் ஏற்பட்டு ஆகிவிட்டது என்று போல தான் இருக்குது. இனிமேல் தான் உடன்படிக்கை பண்ண போகிறாரு. இருந்தால் கூட அவரை பொறுத்தவரையில் நான் உடன்படிக்கை மனசில் வச்சுக்கிட்டு தான் இவனை டீல் பண்ணுறேன்றார். அதன் அடிப்படையில் தான் எல்லாம் நடக்குது. கர்த்தர் அன்பு கூர்ந்து விட்டார், அதுதான் உடன்படிக்கை. கர்த்தர் எல்லாவற்றையும் கொடுக்க தீர்மானித்து விட்டார், அதுதான் உடன்படிக்கை. எனக்குள்ளதான் உனக்கு சொந்தம் என்று கர்த்தர் உள்ளத்தில் ஏற்கனவே வைத்து விட்டார், அதுதான் உடன்படிக்கை. அருமையானவர்களை எண்ணி பார்க்க வேண்டும். உன்னதமான தேவன், வானத்தின் பூமி உடையவராக இருக்கிற தேவன், உன் சத்துருக்களை உன்னுடைய கையில் ஒப்பு கொடுத்த தேவன். யுத்தமெல்லாம் அதனால தான் புறப்பட்டு போகிறான். உடன்படிக்கையின் உணர்வு தான் அவனுக்கு தைரியத்தை கொடுக்கிறது, விசுவாசத்தை கொடுக்கிறது. கிளம்பி போகிறான், யுத்தத்தை ஜெயிக்கிறான். இந்த சாலமின் ராஜாவாகிய மனுஷனுக்கு, மெல்கிசேதேக் என்பவனுக்கு தசமபாகத்தையும் கொடுக்குறானாம் பாருங்க.
தசமபாகம் கொடுப்பது என்பது அது என்னத்தை காண்பிக்கிறது? தன்னுடைய எல்லாவற்றிலிருந்தும் ஒரு 10ல் ஒரு பங்கை கொடுக்கிறான். ஏன்? எல்லாம் கர்த்தரிடத்திலிருந்து தான் வந்தது, நான் அவரை கனம் பண்ண வேண்டும். கர்த்தருக்கு ஏதோ உதவி செய்கிறதில்லை, கர்த்தரை கனம் பண்ண வேண்டும் என்கிற ஒரு எண்ணத்திலே அவனுக்கு கொடுக்கிறான். கர்த்தரை கனம் பண்ணுகிறான், அங்கீகரிக்கிறான், எல்லாம் கர்த்தரிடத்திலிருந்து வந்தது என்று சொல்லி. எல்லாவற்றுக்கும் மேலாக கவனிக்க வேண்டியது என்ன? வானத்தையும் பூமியும் உடையவராகிய உன்னதமான தேவனாகிய கர்த்தருக்கு நேராக என் கையை உயர்த்துகிறேன். அருமையானவர்களை கவனிக்க வேண்டும். இந்த கைகள் எதுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது? மனுஷரை எதிர்பார்த்து வாழ்வதற்காக அல்ல, மனுஷரிடத்திலே தேடி அலைவதற்காக அல்ல. தேவாதி தேவன், கர்த்தாதி கர்த்தன், உன்னதமான தேவன், வானத்தின் பூமி உடையவராய் இருக்கிற தேவன் என்னுடைய தேவன், நான் உடன்படிக்கையிலே அவரோடு இருக்கிறேன் என்பதை உணர்ந்து அந்த தேவனுக்கு நேராக நம்முடைய கரங்களை ஏறெடுத்து விசுவாசத்திலே அவரண்டையில் நாம் போய் சேர வேண்டும், அவரண்டையில் கேட்க வேண்டும், அவரண்டையில் பெற்றுக்கொள்ள வேண்டும். நம்முடைய எதிர்பார்ப்புகள் எல்லாம் அவரை குறித்ததாக இருக்க வேண்டும் என்று தான் கைகள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கு தான் கிறிஸ்தவர்கள் கைகளை உயர்த்தி துதிக்கிறோம் கர்த்தரை. கைகளை உயர்த்தும் போது என்ன அர்த்தம்? கர்த்தரை நான் எதிர்பார்த்திருக்கிறேன், அவர்கிட்ட தான் எல்லாம் வருகிறது, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதம் அங்கே இருக்குது, அங்கிருந்து தான் எனக்கு எல்லாம் வருகிறது என்பதை நாம் அங்கீகரிக்கிறோம். இப்படி தான் ஆபிரகாம் வாழ்ந்தான். உடன்படிக்கை குறித்த ஒரு உணர்வு அவனுக்கு வந்துவிட்டது. கர்த்தர் என்னை ஆசீர்வதிக்க சித்தம் கொண்டிருக்கிறார், அதனால் என்ன மனுஷன் என்ன கொடுத்தான்றதை பற்றி கவலை இல்லை எனக்கு, இந்த ராஜா என்ன எனக்கு கொடுக்கிறது அப்படின்ற ஒரு எண்ணம் அவனுக்கு வந்துவிட்டது. 24ஆம் அதிகாரம் ஆதியாகமத்திலே முதலாம் வசனத்திலே ஆபிரகாமுடைய கடைசி காலத்தை குறித்து வாசிக்கிறோம். எழுதியிருக்கிறது, ஆபிரகாம் வயது சென்று முதிர்ந்தவனானான், கர்த்தர் ஆபிரகாமை சகல காரியங்களிலும் ஆசீர்வதித்து வந்தார். அருமையானவர்களே, என்ன அருமையான சாட்சி பாருங்க. வயது முதிர்ந்தவனானான், கர்த்தர் எல்லாவற்றிலும் அவனை ஆசீர்வதித்தார். ஏன் எல்லாவற்றிலும் ஆசீர்வாதம்? உடன்படிக்கை, உடன்படிக்கை வேலை செய்து கையிட்ட காரியங்கள் எல்லாம் ஆசீர்வாதம். எந்த பக்கம் திரும்பினாலும் ஆசீர்வாதம். ஆமாம், பஞ்சம் இருந்தது தேசத்தில், ஆனால் இவனுக்கு பஞ்சம் இல்லை, பஞ்சத்தில் செழிப்பு உண்டாகுது இவனுக்கு. ஆமாம், யுத்தம் உண்டாச்சு, சூறையாடப்பட்டு எல்லாம் அப்படிலாம் நடந்தது, ஆனால் இவனுக்கு தோல்வி இல்லை, இவனுக்கு ஜெயம்தான். அதுதான் உடன்படிக்கை. ஏனென்றால் உடன்படிக்கை என்றால் என்ன? கர்த்தருடைய விருப்பமும் நோக்கமும் அந்த உடன்படிக்கையில் அடங்கி இருக்கிறது. நீங்களும் நானும் உடன்படிக்கையின் மக்கள். ஆகவே தான் வேதம் சொல்லுகிறது, இந்த தேவனை தேவனாய் கொண்டிருக்கிற மக்கள் பாக்கியவான்கள் என்று. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.